அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைங்க, நிச்சயமாக நம்ம நல்லா இருப்போம். இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. ரொம்ப அதிசயம் தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவில் வரலாறு காணாத வெள்ளம், சரிங்களா? அமெரிக்காவில் பயங்கர காட்டுத்தீ. இதெல்லாம் பாருங்கள். அதாவது நம்ம இந்தியாவில் வந்து பருவமழை கரெக்டான டயத்தில் பெய்யும். அதனால் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷமாக இல்லை, நமக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அந்த ட்ரைனேஜ் வசதிகளை நம்ம சரி பண்ணி வச்சுருப்போம். அப்படி இருந்தும் இப்பயும் வந்து பல பெரிய நகரங்களில், இப்போ அதாவது சொன்னோம் அப்படின்னா சென்னை, மும்பை, பாம்பே, கல்கத்தா அந்த மாதிரி இடங்கள்ல வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த வெள்ளத்தண்ணி வடிகிறது இப்போ வரைக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இருக்கிற ஒவ்வொரு முதலமைச்சரும் வந்து ஒவ்வொரு தடவையும் வெள்ளம் வரும்போது வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு போய் அந்த வெள்ளத்தை இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் அந்த வெள்ளத்துக்கு, அந்த வெள்ளம் வடிகிறதுக்கு உண்டான சரியான வடிகால் முறையை நம்மளாலேயே ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அப்படிங்கும்போது எப்பயாவது மழை பெய்கிற அந்த சவுதி அரேபியாவில், அதாவது மழை ரொம்ப ரேராக தான் பெய்யும். அப்படிப்பட்ட சவுதியில் இன்றைக்கி மழை வந்து அடி அடின்னு அடித்து வெள்ளக்காடாக மாறி காரு லாரி எல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டுருக்குது. மக்கள்லாம் வந்து நிறைய உடைமைகளை இழந்து அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் நினச்சா உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாராவது வெளிநாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல் வர்றது என்ன அப்படின்னா, வளைகுடா நாடுகளுக்கு போகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சவுதிக்கு போகிறீங்களா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சவுதி எத்தனையோ பேர்த்துக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்து அவங்கள வாழ்க்கை தரத்தை உயர்த்தின அந்த சவுதி அரேபியா இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது என்ன சொல்கிறதுனே தெரியல. அங்கே உடைமைகளை இழந்து உரிமைகளை ஏதாவது கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கணும். அடுத்து வந்து அமெரிக்காவில் நம்ம இந்த செய்தித்தாள்களை படிக்கிறவங்களுக்குலாம் தெரியும், அடிக்கடி அங்கே காட்டுத்தீ வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது வந்த காட்டுத்தீ வந்து 35,000 ஏக்கருக்கு பரவி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 35,000 ஏக்கருக்கு பரவி நிறைய நகரங்களை எல்லாம் வந்து அழிச்சிருக்கு. அதில் வந்து இப்போ அதில் பாதிக்கப்பட்டவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. இது இந்த காட்டுத்தீக்கு உண்டான உண்மையான காரணம் என்னென்னு தெரியல. இதை வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி இன்னும் வந்து அந்த காட்டுத்தீயை அணைக்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்ப ஒரு பக்கம் இந்த ரெண்டு செய்தியும் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒன்று மட்டும் தெரியுது என்ன அப்படின்னா, அந்த இயற்கைக்கு மாறாக நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா இயற்கை வந்து என்ன செய்யுதுன்னா, இருங்கடா உங்களை ஒரு நாளைக்கு வச்சு செய்கிறேன்டா அப்படின்ட்டு வச்சு செய்யுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இயற்கையவே நம்ம வந்து நம்ம கைக்குள்ளே அடக்கிற மாதிரி சில செயல்களை செய்கிறது தான் வந்து அந்த இயற்கைக்கு பொறுக்க மாட்டேங்குது. அதனால தான் ஒரு வேளை இப்படி கோவப்படுதோ அப்படின்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக தெரியல, ஒரு வேளை இருந்தாலும் இருக்கலாம், சரிங்களா? அப்புறம் இன்னொரு இது என்ன அப்படின்னா, நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அரபிக்கடலில் வந்து ஒரு 30-40 நாட்டிக்கல் மைல் வந்து போட்டில் போகிற மாதிரி ஒரு ஐலண்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது போட்டில் அடிக்கடி போய் வருவோம். அப்போ நைட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிற போது எப்படி அங்கங்கே லைட் எரிஞ்சிட்டு இருக்கு, நகரங்கள் இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி கடலில் போர் போட்டு, அதுக்கு பேர் ரிக் அப்படிம்பாங்க. கடலில் போர் போட்டு டெம்பரரி பிளாட்ஃபார்ம், இரும்பில் பிளாட்ஃபார்ம் போட்டு அங்கே வந்து பிளாட்ஃபார்ம் அமைச்சு அங்கே டென்ட்டு மாதிரி போட்டு அங்கேருந்து குரூடாயில் எடுப்பாங்க. கடலுக்குள்ளே தான் குரூடாயில் இருக்குது. அது என்ன பார்த்தோம்னா கடலில் அங்கங்கே சிறு சிறு சின்ன சின்ன ஊர்கள் மாதிரி தெரியும். எனக்கு அப்போல்லாம் ஒரு பக்கம் பயம், அதாவது குரூடாயில் வந்து எவ்வளோ ப்ரெஷரில் வரும்னே தெரியாது. அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு மொத்தமாக எல்லாம் வெடிச்சுது அப்படின்னு வைங்களேன், இது உண்மையில நடக்கக்கூடாது. ஆனால் ஒருவேளை அப்படி நடந்துச்சு அப்படின்னா கடல் பூரா தீ பிடிச்சிரும். கடல் தண்ணி பூரா தீ பிடிச்சி கடல் தண்ணி சூடாச்சுன்னா என்ன ஆகுன்னு மட்டும் வைங்க. இதில் நினைக்க உண்மையிலே பயமாக இருக்குது. அதாவது நம்ம ஒரு பக்கம் நிலத்தில் அங்கங்கே போரை போட்டு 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 தண்ணி எடுத்து பூமியோட இதை வந்து ஏதோ ஒரு படத்தில் கவுண்டமணி தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன், எட்டி பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிரிக்காவுக்கே போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஆழமாக போர்வெல்ல போட்டு அடுத்த கண்டத்துக்கு போகிற மாதிரி பண்ணிட்டான் நிலத்தில். அதே மாதிரி நீர்லேயும் அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. போர் போட்டு போர் போட்டு அங்கங்கே குருடாயிலை எடுத்து அது வியாபாரம் பண்ணுறாங்க. வேறு வழியில் குருடாயில் வந்து அங்கேருந்தா வருதுன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு வந்து கடலையும் விட்டு வைக்கல. இதெல்லாம் இந்த ஆயில் அண்ட் கேஸு அந்த மாதிரி ரிக்கு இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் இதை பற்றி நான் இதெல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு வந்து கடலில் எங்கே பார்த்தாலும் வந்து நம்ம இந்தியா பக்கம் அந்த அளவுக்கு இல்லை. மற்ற நாடுகளில், வளைகுடா நாடுகள், அப்புறம் மற்ற ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எல்லாம் வந்து அப்படி போட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரேன். அந்த மாதிரி நிலத்தையும் விட்டு வைக்கல, கடலையும் விட்டு வைக்கல. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து காடுகள் வந்து ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறது. இப்போ பாருங்க, அமெரிக்காவில் அந்த காட்டுத்தீ வந்ததுனால என்ன ஆகும், இயற்கையான காடுகளும் அழிஞ்சு நிறைய நகரங்களும் அழிஞ்சு போச்சு. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த இயற்கை தன்னோட இதை வந்து மாற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது, மாறிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. பசுமையான காடுகள்லாம் அழிஞ்சு போச்சுன்னு வைங்களேன், என்ன ஆகும், வறட்சி தான் தாண்டவமாடும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 7-8 மாதமாக அந்த ஏரியாவில் மழை பெய்யாதனால கடுமையான வெப்பத்தினால தீ வந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கரெக்டாக உண்மை என்னன்னு தெரியல. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து இயற்கையோட சீற்றத்துக்கு தான் நம்ம ஆளாகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இதுதான் என் மனசுக்கு தோணுது. ஸோ அந்த இயற்கை வந்து எந்த நாளாக இப்படி தன்னோட கோபத்தை காட்டுது அப்படின்னு தெரியல. இயற்கையை சாந்தப்படுத்துறது யார் கையில் இருக்குன்னு தெரியல. எல்லா பேருமே சேர்ந்து இயற்கைகிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு எங்களெல்லாம் காப்பாற்று, எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்காத அப்படின்னு வேண்டிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. நம்மளும் கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் யார் மேலேயும் யார் மனசையும் புண்படுத்தாமல், யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் வந்து அடித்து துன்புறுத்தி அவங்க பாவத்தை ஏற்றுக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளும் வந்து நல்லா இருப்போம். இயற்கையும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. நம்ம செய்கிற எல்லாத்தையும் வந்து ஒரு சிசிடிவி கேமரா நம்ம மேலே வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத உண்மை. நம்ம செய்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் எல்லா பேருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தலைக்கு மேலே சிசிடிவி சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்ம நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் டபுள் மடங்காக நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வேளை அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டாக கொடுக்குதோ என்னமோ கூட தெரியல, கரெக்டாக சொல்கிறதுக்கு முடியல. அப்படி இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.